ஆமா, இங்க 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 இங்க.
கையெடு. ஐயோ,
ஆ
என்னடி இவ்வளோ பெயின்?
பூச்சி கடிக்குது மா, பூச்சி கடிக்குது. ஆ
யார் இவன்? இரு, எங்கள் அம்மாட்ட கால் பண்ணி கேட்குறேன். ஹலோ.
ஹலோ, சொல்லுமா.
அம்மா, பூச்சி கடிக்கு ஒரு மருந்து சொன்னீங்களே.
அது அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு நீ நான் சொன்ன மருந்து கேளு.
ஆ அம்மா, அது நேத்து
ஆ
ஏண்டி வாங்கலையா?
கேட்கலம்மா.
கேட்கலையா? அப்படின்னா அரை மூடி விளக்கெண்ணெய் எடுத்து, வெள்ளிக்கிழமை தானடி, நாளைக்கு சனிக்கிழமை, அடுத்து ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே.
ம் அம்மா அதுவா? அம்மா பிச்சுட்டு போவோமேம்மா.
பிச்சுக்கிட்டு போனா என்ன, அப்பதான் ஃப்ரீ ஆகும், வயிற்றுல இருக்க நச்செல்லாம் வெளில போகும். ஆ, சும்மா ஏத்து பேசிக்கிட்டு அரை முடி விளக்கெண்ணையே ஊத்தி விடு. அது மட்டும் இல்லாம எலக்ட்ராலு, பன்னு, குலோப் ஜாமுனு இதெல்லாம் வாங்கி வச்சுக்க.
எதுக்கு?
ஏய், இது தாண்டி அந்த வைத்தியத்துக்கு ஏத்த மருந்து.
ஓ சரிம்மா சரிம்மா.
மம்மி, அப்பா வாங்கிட்டு வந்த சாக்லேட்ஸ் நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போவா?
உன் ஸ்கூலில் சாக்லேட்ஸ் அலௌடே இல்லைம்மா.
அப்போ இந்த சூப்பர்மேனை நான் என் பிடி பீரியடில் போய் விளாடுவா?
உன் ஸ்கூலுக்கு நீ புக்ஸை தவிர வேற எதுவுமே எடுத்துகிட்டு போக மாட்டே, சரியா?
ம் ம் ஓகே.
ஏ பசங்களா, ஒரு சூப்பர் பிளான் வச்சிருக்கேன்.
என்னம்மா? என்ன மம்மி?
அதான் அப்பா வந்துட்டார்ல, நம்ம ஏன் இந்த சம்மரில் வெக்கேஷன் போகக்கூடாது? ஃபேமிலியாக ஒரு ட்ரிப்.
ம்
என்ன குடும்பமா ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க போல இருக்கே.
அது ஒன்றும் இல்லை, இந்த சம்மர் வந்து நீ இருக்கல,
டக்க டக்க ருமால்
ம்,
அதான் ட்ரிப்பு போகலான்னு ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கோம்.
ருமால். அகில் கம்மன் இரு.
நல்ல பிளான் தானே? சூப்பர். நானே இப்பதான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன்.
ம்
அதனால நம்ம உள்ளூருக்குள்ளேயே நல்லா குளுகுளுன்னு எங்கேயாவது போகலாம். ஓகேவா?
என்ன ராஜா, இன்னைக்கு தான் நிம்மதியாக ராஜா மாதிரி தூங்குவ போல இருக்கே.
ஆ,
உன் வீடு, உன் பெட்டு.
அது என்னமோ உண்மைதான் ஜெயஸ்ரீ. என்னதான் குழந்தைங்களுக்கு அப்பா வெளிநாட்டில் இருக்காரு அப்படின்னு சந்தோஷம் இருந்தாலும் அந்த வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குற அப்பனுக்கு தான் தெரியும், நம்ம கஷ்டப்பட்டு காசை மட்டும் சம்பாதிக்கல, குடும்பம் இல்லையன்ற கஷ்டத்தோட தான் எல்லாத்தையும் சம்பாதிக்கிறோன்னு. நான் பல அப்பாக்களை பார்த்துருக்கேன், கையில் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு குழந்தையையும் குடும்பத்தையும் எப்போ பார்க்க போகிறோன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்னதான் பணம் காசுன்னு சம்பாரிச்சாலும் அந்த ஆம்பளைங்க வாழ்க்கை கொடுமை தான். எனிஹவ், ஒரு நிமிஷம், மேனேஜர் கூப்பிட்றாரு. சார் சொல்லுங்க sir. Ah yes sir, all settle sir. ம் ம் சார் சார் நான் இன்னைக்கு சார் not possible sir. சரிங்க sir, yes sir, thank you.
யாரு?
ஆஃபீஸில் எமர்ஜென்சின்னு ரெண்டு பேர் லீவ் போட்டாங்களாம்.
ம் அதுக்கு
நாளைக்கு ஈவினிங் ஃப்ளைட் போட்டிருக்கேன், உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்கிறாங்க.
என்ன விளையாடிட்டு இருக்கியா? இப்பதானே வந்த. உன்னை நம்பி நான் சம்மர் ட்ரிப்லாம் பிளான் போட்டிருக்கேன்.
ஜே, வேலை இருந்தால் தானே இங்கே எல்லாமே நடக்கும். எமர்ஜென்சினா போய் தான் ஆகணும். நான் என்ன பண்ணுறது
ஆ போயினேரு, வீடெலாம் ஞாபகமே இருக்காதா?
அப்பா அப்பா அப்போ நான் ஸ்கூல்ல டான்ஸ் ஆடுறதை நீங்க வந்து பார்க்க மாட்டீங்களா? அப்பா, அப்படின்னா நீங்க என் கூட வந்து விளையாட மாட்டீங்களா?
சொல்கிறேன்ப்பா,
உன்னை நம்பி இதுக்கு நீ வராமலே இருந்திருக்கலாம்.
யோசிச்சு சொல்றேன்ப்பா. யோசிச்சுட்டு தான் இருக்கேன். நான் என்ன நான் என்ன பண்றது
என்ன பண்ற?
தெரியல. வரும்போது கீழே இருக்க பாலை குடிச்சிட்டு வந்தேன்.
அகில் கப்ல இருந்துச்சு அந்த பாலா?
ஆ, அந்த சின்ன கப்பு.
ஐயோ, அதுல விளக்கு என்ன ரெடி?
என்ன ஆச்சு?
இப்படியே கொடுத்தா நம்ம பையன் குடிப்பான். அகில், இந்தா இந்த விளக்கெண்ணெய குடி.
அது விளக்கணியா? ஐயா என்ன விட்டுருங்க. அம்மா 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 அம்மா.
இதுக்கு வேற ஒரு ஐடியா இருக்கு.
விளக்கு என்னய்யா? இப்பதான் நான் ஏன் இந்த குடும்பத்துக்கு வந்தேன்னு ஃபீல் பண்றேன். டேங்க்ல தண்ணி இருக்குல்ல.
விளக்கெண்ணெய் குடிச்சதுனால வயிறு கலக்குது, ஓகே. மண்டை ஏன்டி இப்படி சொரிஞ்சிட்டு போறாரு?
நாங்கள் தான் விளாண்டோம்ல, இப்போதான் நாங்கள் அப்பா வந்ததையே ஃபீல் பண்ணுறோம்.
இப்போதான் நாங்கள் அப்பா வந்ததே ஃபீல் பண்ணுறோம்.